நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து லாபாதிபதி பன்னெண்டு ஸ்தானங்களில் இருந்தால் எப்படி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? லாபாதிபதி அப்படிங்கிறவர் வந்து வெற்றிகளை கொடுப்பவர், லாபங்களை கொடுப்பவர். பதினொன்றாம் இடத்தில் அமரும் கிரகங்களுமே லாபங்களை கொடுக்கும். சரிங்களா? மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது ட்ரையாங்கிள்ஸ். சரிங்களா? இந்த விஷயங்கள் மூணு ஏழு பதினொன்றின் விஷயங்கள் வந்து பல்கி பெருகி லாபகரமாக மாறுவது தான் வந்து பதினொன்றாம் ஸ்தானம். மூணு அப்படிங்கிறது வந்து முயற்சிகள், இளைய சகோதரம், தைரிய வீரியம், சிறுதூர பயணங்கள், அண்டை அயலார், பண்டம் பாத்திரம், இதெல்லாம் வந்து மூணு. சரி, உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வந்து மூணு தான். தொடர்புகள், சரிங்களா, இதெல்லாமே வந்து மூணு தான். அதாவது ஒப்பந்தங்கள், இதெல்லாம் மூணு. சரிங்களா? அப்புறம் வந்து ஏழு அப்படிங்கிறது வந்து சமுதாயம், வாழ்க்கை துணை, கூட்டு பங்கு, தொடர்புகள் அப்படிங்கிறதுமே ஏழு தான். சரிங்களா? அப்புறம் வந்து பதினொன்று பதினொன்று அப்படிங்கிறது வந்து லாபங்கள், மூத்த சகோதரம், பெரிய மனிதர்கள், இதெல்லாம் வந்து பதினொன்று. இந்த மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது வந்து ட்ரையாங்கிள்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்கள் அனைத்து விஷயங்களுமே வந்து லாபகரமாக வந்து இருக்குது. சரிங்களா? லாபகரமாக வந்து இருக்குது. அனைத்து விஷயங்களுமே, முயற்சிகள் அனைத்துமே வந்து சமூகத்தில் லாபகரத்தை கொடுக்கும். இந்த பதினொன்றாம் அதிபதி இந்த இதனை செய்ய வந்து கடமைப்பட்டவர். சரிங்களா? இது வந்து உபஜயஸ்தானத்தின் பெரும் உபஜயஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பதினொன்று தான். மூணு ஆறு பத்து பதினொன்று அப்படிங்கிறது உபஜயஸ்தானங்கள். உபஜயம் அப்படின்னா வந்து வெற்றி ஸ்தானம். சரிங்களா? வெற்றி அப்படிங்கிறத வந்து உபஜயம் அப்படிங்கிறது. இந்த வெற்றிகளை கொடுப்பவர் வந்து உபஜயங்களிலேயே அதாவது பெரிய உபஜயமான பதினொன்றாம் ஸ்தானாதிபதி. சரிங்களா? அவர் வந்து லாபாதிபதி. இது வந்து இவர் வந்து உபஜயங்களிலே பெரிய உபஜயம், வெற்றிகளிலேயே பெரும் வெற்றிகள் கொடுப்பவர் தான் வந்து பதினொன்றாம் அதிபதி. சரிங்களா? பதினொன்று அப்படிங்கிறது வந்து எந்த பெரிய சூழ்நிலையிலுமே வந்து ஒரு மனிதனுக்கு லாபகரமாக தான் இயங்கு. இது வந்து தொடர்புகள் அப்படிங்கிறது அது காமத்திரிகோணம். இது மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது வந்து காமத்திரிகோணம் அப்படிங்கிறனால தொடர்புகளால், சரிங்களா, தொடர்புகளால் வந்து பெரிய லாபங்களை ஈற்று ஈட்டி கொடுப்பது. சரிங்களா? இதில் உள்ள ஒரே ஒரு மைனஸ் வந்து இது ம மறு தொடர்புகள். மறு தொடர்புகள் அப்படிங்கிற தொடர்புகள் வந்து மல்டிபிள் ஆகிட்டே இருக்குது. அது அதில் ஒன்று தான் வந்து தீமை. ஏன்னா தொடர்புகள் இருக்கும்போது வந்து லாபங்கள் ஏற்படுத்த முடியும், லாபங்களை வந்து உண்டாக்க முடியும். தொடர்புகள் அப்படிங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே சமுதாயத்தில் இருந்தாலுமே எந்த தொடர்புகளுமே இதுக்கு வந்து பொருந்தும். அனைத்து தொடர்புகளுமே வந்து பதினொன்று, மூணு ஏழு பதினொன்று தான். சரிங்களா? அந்த பதினொன்றாம் அதிபதி வந்து லக்னத்தில் இருக்கும்போது ஜாதகருக்கு வந்து எப்படி லாபங்களை அடைவது அப்படிங்கிற சூட்சமத்தை வந்து அறிஞ்சு வச்சிருப்பார். சரிங்களா? இவர் வந்து இவரோட சிந்தனைகள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே வந்து லாபங்களை எப்படி வந்து பெருக்குவது அப்படிங்கிறதுலாம் இருக்குது, குறிக்கோளாக இருக்குது. ஒரு லாபங்கள் இல்லாமல் எந்த செயலிலும் வந்து இவர் ஈடுபட மாட்டார்.
சரிங்களா? அதனால் வந்து அயராது வந்து லாப சிந்தனைகளே இருப்பதனால் வந்து இவர் எப்படியும் அந்த பெரும் லாபங்கள் பெரும் வெற்றிகளை வந்து அடைஞ்சுவார் வாழ்நாளில். சரிங்களா? அதாவது இது வந்து மிகப்பெரிய ஒரு நன்மை. பதினொன்றாம் இலக்கணத்தில் இருக்கிறது வந்து பெரும் நன்மை. சரிங்களா? இது வந்து மறு தொடர்புகளுக்குமே அந்த எண்ணங்களை கொடுக்கும். சரிங்களா? தொடர்புகளை ஏற்படுத்திட்டு போகிறது அதாவது வந்து இது ஒன்று தான் வந்து ஒரு தீமை. சரிங்களா? இது பெண் தொடர்புகள் ஆண் தொடர்புகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடு ஏற்படுத்தி கொடுக்கும் சிந்தனைகளையும் வந்து கொடுக்கும். சரிங்களா? இது ஒன்று தான் வந்து தீமை. மற்றபடி அனைத்துமே வந்து நன்மை, லாபம். அதாவது லக்னத்தில் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம் அப்படிங்கிறதா. லாபத்தை நினைக்கும் போது லாபகரமாக வந்து ஆகிடுவோம். சரிங்களா? அதுதான் இதில் வந்து பெஸ்ட்டு. அதுதான் இதில் உள்ள ஒரு சிறப்பு. சரிங்களா? தனித்தன்மை. அடுத்தது பதினொன்றாம் தேதி ரெண்டாம் ஸ்தானத்தில் இருக்கும்போது இது வந்து பதினொன்றுக்கு நாலு. சரிங்களா? பதினொன்றுக்கு நாலு அப்படிங்கிறதுனால இது வந்து மிகுந்த லாபங்கள் பேச்சில். சரிங்களா? வாக்கு வாக்கு வரவில் வாக்கு நாணயங்களால் பெரும் லாபங்களை சம்பாதிப்பார். பேசினாலே வந்து இனிமையாக இருக்கும், பேசினாலே வந்து லாபங்கள் வரும். சரிங்களா? பேச்சினாலே வந்து புகழடைவதெல்லாம் வந்து பதினொன்றாம் தேதி ரெண்டில் இருக்கும்போது தான். சரிங்களா? ரெண்டு அப்படிங்கிறது வந்து வரவு, முகங்கள். சரிங்களா? அதாவது அதாவது முகத்தை அதாவது முகத்தை வந்து இவர் முகத்தை காட்டினாலே, இவர் தலை காட்டினாலே லாபகரமாக வந்துடும். சரி, இவருக்கு எங்கேயும் எல்லா ஒரு இடத்துலையுமே வந்து இவர் போய் போயிட்டு வந்தாருன்னா இவருக்கு தனி பங்கு அப்படிங்கிறது லாபகரமாக வந்துடும். இவர் தலை காட்டினாலே லாபங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்துடும் வச்சுக்கோங்களேன். இவர் முகத்தை காட்டிட்டு வந்தால் போதும், முகத்தை காட்டுங்க, முகத்தை காட்டி அது பேசிட்டு வந்துட்டாருன்னா மிகப்பெரிய நன்மைகள் வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து வந்துடும். சரிங்களா? பதினொன்றாம் தேதி ரெண்டில் இருக்கிறது வந்து மிகுந்த சிறப்பு. அடுத்து பதினொன்றாம் தேதி மூணாம் இடத்துல இருக்கிறது. பதினொன்றாம் அதிபதி மூணாம் இடம் அப்படிங்கிறது ஒரு உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது வந்து இதுவும் சிறப்பு தான். சரிங்களா? இது வந்து ட்ரையாங்கிள்ஸ் பதினொன்றுக்கு அஞ்சாக வரும். சரிங்களா? அதனால் வந்து இது வந்து முயற்சிகள், இளைய சகோதரங்கள், இளைய சகோதர முயற்சிகள், விளையாட்டு, வீரம், இதில் எல்லாம் வந்து பெரிய லாபங்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? வீரமான சாகச செயல்கள், முயற்சிகளால், சிறுதூர பயணங்களால் பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது வந்து குவியும். சரிங்களா? பெரிய வெற்றிகள், முயற்சிகள் அனைத்துமே வந்து வெற்றியாகுது. எதை நினைக்கிறாமோ அது வந்து வெற்றிகரமாக மாறுவது தான் வந்து மூணாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி மூணு இருக்கிறது. சரிங்களா? இது வந்து மிகுந்த நன்மை. அடுத்து பதினொன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது, பதினொன்றாம் அதிபதி நான்கு நான்கில் இருந்தாருன்னா இது வந்து அஞ்சு, இந்த பதினொன்றுக்கு இது வந்து ஆறு. சரிங்களா? பதினொன்றுக்கு இது வந்து ஆறு. அதனால் வந்து பதினொன்றுக்கு பதினொன்றாம் தேதி நாலு இருக்கும்போது தாய் வழியில் வந்து மிகுந்த நன்மைகள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும், தாயார் வழியில். சரிங்களா? அப்புறம் வந்து கல்வி, வாகனம், இந்த நான்காம் இடத்தோட ஆதிபத்திய பலன்கள் எல்லாமே வந்து பெருத்த லாபங்கள் இருக்குது. கல்வி, வாகனம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ், சரிங்களா, பூமி, மனை, இதில் எல்லாமே வந்து மிகப்பெரிய லாபங்கள் அப்படிங்கிறது வந்து கிடக்கு கொடுப்பார். சரிங்களா? அது மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டி வந்து அதனால் பூமி துறைகளால், பூமி தொழில்களால், சரிங்களா, இதில் வந்து பெரிய லாபங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிறத வந்து அது பெருக்கிட்டே போகும். இந்த ப்ராப்பர்ட்டிஸை வந்து மா மீண்டும் மீண்டும் லாபங்களை பெருக்கி கொண்டே போகும். பதினொன்றாம் தேதி நான்கில் இருக்கும்போது தாய் தாய் வழியில் தாய் மாமன் தாய் மாமன் வழியில் தாய் மாமனோட பெண்ணை கட்டி பொண்ணையும் கொடுத்து ப சொத்தையும் எழுதி வைக்கிறதா வந்து இதெல்லாம். சரி, பதினொன்றாம் தேதி நான்கில் இருக்கும்போது தாய் மாமனோட பொண்ணையும் கொடுத்து சொத்தையும் கொடுக்குறத வந்து பதினொன்றாம் தேதி நான்கில் இருக்கிறதெல்லாம் ஒரு இதனோட ஒரு சிறப்பு. சரி, இதனோட ஒரு சிறப்புகளில் ஒன்று. பதினொன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது வெகு சிறப்பு. சரிங்களா? அது அடுத்தது பதினொன்றாம் தேதி அஞ்சில் இருக்கும்போது, பதினொன்றாம் அஞ்சில் இருந்தாருன்னா வந்து தன் வீட்டை தானே பார்ப்பார். சரிங்களா? அஞ்சில் இருக்கும்போது ஏழாம் பாவரையோ பதினொன்றாம் தானே பார்ப்பார். அப்போ வந்து அஞ்சு அப்படிங்கிறது வந்து அதாவது குழந்தைகள் ஸ்தானம். குழந்தைகள் பிறந்த பின்னாடி லாபங்கள் உருவாவது. சரிங்களா? அதாவது கௌரவத்தால் கௌரவத்தால் வந்து லாபங்கள் கிடைப்பது. இவர் போனாலே ஒரு இடத்துல வந்து இவர் இவர் வந்து போயிட்டு வந்தாலே அவங்க ஒரு சிறப்பு, லாபகரமாக அவருக்கு இது இது வந்து ஒரு ஷேர் கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதுதான் கௌரவம் அப்படிங்கிறது. ஒரு கௌரவத்துக்காகவே லாபங்கள், கௌரவங்களே லாபங்களை கொடுக்கும். சரிங்களா? அப்புறம் காதல் வெற்றிகள் உண்டாகிறது. இதெல்லாம் பதினொன்றாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது. சரிங்களா? காதல் வெற்றிகள், அதாவது அந்த எண்ணங்கள், எண்ணங்களால் வந்து லாபங்கள், திறமைகள். அஞ்சு அப்படிங்கிறது வந்து திறமைகள். சரிங்களா? அஞ்சு அப்படிங்கிற திறமை. பதினொன்றாம் தேதி அஞ்சில் இருக்கும்போது லாப திறமைகள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். லாபமான திறமைகள் அப்படிங்கிறது ஜாதகர் பெற்றிருப்பார். குலதெய்வ அருள் அப்படிங்கிறது வந்து பரிபூர்ணமாக இருக்குது, அது லாபகரமாக இருக்கும். சரிங்களா? அனைவருக்குமே வந்து அருள் ஒரு அவங்களோட கர்மாவை பொறுத்து இருக்குது. இது பதினொன்றாம் தேதி அஞ்சில் இருக்கும்போது வந்து குலதெய்வ அருள் லாபகரமாக இருக்குது. சரி, குலதெய்வத்தை நினைச்சாலே இவருக்கு லாபம் உண்டாகிற மாதிரி, உடனே அருள் கொடுக்குற மாதிரி, லாபகரமாக அருள் கொடுக்குற மாதிரி ஏற்படும் பதினொன்றாம் தேதி அஞ்சில் இருக்கும்போது. சரி, இது வந்து மிகப்பெரிய நன்மை. குழந்தைகள் பிறந்த பின்னாடி லாபங்கள். சரிங்களா? காதல் காதலால் வந்து மிகப்பெரிய லாபங்கள் கிடைப்பது, காதல் செய்து மிகப்பெரிய லாபங்களை வந்தடைவது, லாபங்கள் வந்து சேருவது, இதெல்லாம் வந்து நடக்கும். சரிங்களா? அவர் வந்து பதினொன்றாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது, பதினொன்றாம் அதிபதி ஆறில் இருந்தாருன்னா இது வந்து சிறப்பு இல்லை. சரிங்களா? அதாவது பதினொன்றாம் ஆறில் இருக்கும்போது ஆறு அப்படிங்கிறது வந்து பிரச்சனை. சரிங்களா? கடன், வம்பு, வழ வம்பு, அப்புறம் வந்து இது வந்து நோய், ரணம். சரிங்களா? பதினொன்றாம் தேதி ஆறில் இருக்கும்போது லாபங்களை பெறுவதற்காக கடும் போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழல்களை வந்துடும். சரிங்களா? ஒரு சிறிய லாபத்தை வந்து அடையணும்னாலுமே இது வந்து கடும் போராட்டங்களை வந்து சந்திக்க வேண்டிய சூழல்கள் அப்படி வந்து கொடுக்கும். சரிங்களா? அதாவது பெரிய ஒரு நிலையில் இருக்கிறவங்க கூட ஒரு சிறிய ஒரு நிலையில் உள்ள ஒரு சின்ன ஒரு நபர் வந்து ஒரு சின்ன எளிய ஒரு பொருளை வாங்கிட்டாலுமே அதை பார்த்து பொறாமப்படக்கூடிய சூழல்கள் வந்து இது கொடுக்கும். அதை பார்த்து பொறாமப்பட்டு உனக்கு உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி சொந்தங்களே வந்து வெறுக்கும் சூழல்கள், சொந்தங்களை வந்து இவரை பார்த்து பொறாமப்பட்டு வெறுத்து ஒதுக்கக்கூடிய சூழல்கள் அப்படிங்க வந்து கொடுக்கும் பதினொன்றாம் தேதி ஆறில் இருக்கும்போது. சரிங்களா? அதாவது வந்து பதினொன்றாம் தேதி ஆறில் இருக்கும்போது பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? அதாவது கடனால் லாபங்கள் கிடைக்கும், அது ஒரு வகையில் சிறப்பு. கடனால் வந்து கடன் வாங்குவது வந்து, ஆனால் கடன் கிடைக்காது. கடன் கிடைக்கிறது மிகப்பெரிய போராட்டம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிடும். சரிங்களா? கடன் கிடைப்பதற்கு, லாபங்கள் கிடைப்பதற்கு போராட்டமாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு சிறிய லாபங்கள் அடைந்தாலும் போராட்டம். அல்லது வந்து இவர் போட்டி இதில் போட்டி போட்டாருன்னா வந்து லாபம் கிடைக்கும். அதாவது அவமானங்களை கொடுத்து, அதாவது அதாவது ரிஸ்க்குகளை கொடுத்து வெற்றிகளை கொடுக்கும். சரிங்களா? கடும் ரிஸ்க்குகளாக இருக்குது. இது வந்து அபசகுனமான ரிஸ்க்குகள் கிடையாது, கடும் ரிஸ்க்குகளாக இருக்குது. அதாவது எதிரிகள் எதிரிகள் மெயின், பகை, அப்புறம் வந்து ரணம், விபத்து, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பதினொன்று. இது இதெல்லாம் வந்து ஏற்பட்டு தான் லாபம் வந்து லாபங்கள் கிடைக்கும். சரிங்களா? இதில் ஒன்று வந்து அடைந்து அதன் மூலம் வந்து லாபங்கள் உருவாகுது. சரி, விபத்து நடந்து அதன் மூலம் வந்து லாபம், ஒரு எதிரி கூட ஒரு சண்டை போட்டு ஒரு லாபம். ஆனால் வந்து சண்டை அப்படிங்கிறது விபத்து அப்படிங்கிறது நடந்தால் தான் அதில் நடக்கும். சரிங்களா? அதாவது ஒரு லாபம் கிடைக்கிறதுக்காக வேண்டியே ஒரு ஒரு விபத்தையும் வந்து சந்திக்கணும். அதை முன்னேறினா வந்து ஒரு விபத்து நடக்கு, ஒரு ஆக்சிடென்ட் நடக்கு, ஒரு இன்சிடென்ட் நடக்கு, தீய இன்சிடென்ட் அப்படிங்கிறது நடக்கு அப்படின்னா அது எப்படி இருக்குது? முன்னேறம்னாலே ஒரு இது நடக்கு. அதாவது ஏதோ நடந்தது, தீமை நடந்ததுன்னா அதில் வந்து லாபங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இது வந்து பதினொன்றாம் அறுபது ஆறு இருக்கிறது இது கடுமையிலும் கடுமை, கொடுமையிலும் கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு சிறப்பே கிடையாது. சரிங்களா? அதாவது வந்து ஒரு கை கால் போன முன்னாடி லாபங்கள் கிடைச்ச என்ன பண்ணுறது? சரிங்களா? ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பில் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு, அது எப்போ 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 எதிர்ப்பு என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு பகை அப்படிங்கிற ஒரு கடும் ஒரு ரணங்களை கொடுத்து லாபங்களை கொடுப்பது அது பெரிய ஒரு இது கிடையாது. சரிங்களா? அதில் வந்து ஒருத்தர் சில நபர் உயிரவே இழந்துருவாங்க. அந்த மாதிரி அமைச்சு கொடுக்க சூழல்கள். சரிங்களா? அதெல்லாம் பதினொன்றாம் தேதி ஆறில் இருக்கிறது வந்து சிறப்பு இல்லை. அடுத்தது பதினொன்றாம் தேதி ஏழில் இருக்கும்போது இது சிறப்பு. வாழ்க்கை துணை அமைஞ்ச முன்னாடி லாபங்கள். சரிங்களா? வாழ்க்கை துணையான அமைஞ்ச முன்னாடி லாபங்கள், கூட்டு தொழில் செய்தால் வந்த லாபங்கள், கூட்டாளியால் லாபங்கள், சமுதாயத்தால் லாபங்கள். சரி, எங்கே போனாலுமே வந்து பொழைச்சிக்கலாம், லாபங்கள் வந்து இருக்குது பதினொன்றாம் தேதி ஏழில் இருக்கும்போது. ஏன்னா சமூகம் அப்படிங்கிறது இப்போ அதாவது ஏழு தான். அது பதினொன்றாம் தேதி ஏழில் இருந்தாருன்னா இது வந்து சிறப்பு. ஆனால் வந்து இது அதாவது ஏழாம் அதிபதி வந்து வலுவில்லை, பதினொன்றாம் அதிபதி வந்து ஏ அதாவது ஏழாம் அதிபதி வலுவில்லாமல் பதினொன்றாம் அதிபதி ஏழு இருக்கும்போது இருதார குற்றங்கள் உருவாகும், மறு மறு தொடர்புகள் அப்படிங்கிறது வந்து உருவாகும். சரிங்களா? பதினொன்றாம் தேதி ஏழு இருக்கும்போது அப்படி தான். அதாவது திருமணமான பெண்ணை, திருமணமான ஆணை வந்து காதலிப்பது, அவங்கள வந்து விரும்பி அவங்க பின்னால் போயிடுறது, இந்த மாதிரி இதில் இருக்கிற ஒரு தீமைகள் இருக்குது. சரிங்களா? அது ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆனது, பிரிஞ்சது, இந்த மாதிரி இவங்களை வந்து நம்ம மேரேஜ் பண்ணிக்கிறது, வாழ்க்கை துணையை அமைச்சிக்கிறது அப்படிங்கிற ஒரு விதியும் இதில் வந்து உருவாகுது. இதில் இதில் இருக்கிற தீமை வந்து இதுதான். சரிங்களா? அது வந்து காமஸ்தானம் மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது வந்து காமஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த இதன் ரீதியாக வந்து சில தீமைகள் வந்து இருக்குது தான் செய்யும். ஆனால் வந்து சமூகத்தில் இதன் இதனால் வந்து இதனால் வந்து லாபங்கள் வந்து வர்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு இதில் வந்து இரண்டாம் திருமணத்தில் வந்து லாபங்கள், மறு மறு தொடர்புகளால் வந்து தீய தொடர்புகளால் லாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடுக்கும். சரிங்களா? பதினொன்றாம் தேதி ஏழு இருக்கும்போது. அடுத்தது பதினொன்றாம் தேதி எட்டில் இருக்கிறது வந்து இது வந்து ஒரு அசிங்க அவமானம் சந்திச்சா வந்து லாபங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? லக்னத்துக்கு இது வந்து எட்டு. சரிங்களா? தன் ஸ்தானத்துக்கு இது வந்து பத்து. சரிங்களா? தன் ஸ்தானத்துக்கு வந்து பத்து, எட்டுக்கு வந்து பத்து, சரி பதினொன்றுக்கு பத்து, சரி பதினொன்றுக்கு வந்து இது வந்து ஒன்பது. சரிங்களா? பதினொன்றுக்கு இது வந்து ஒன்பது. பதினொன்றாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம். பதினொன்றுக்கு இது வந்து பத்து, சாரி பதினொன்றுக்கு இது வந்து பத்து. பதினொன்றாம் ஸ்தானத்துக்கு இது வந்து கேந்திரஸ்தானம், பெரும் கேந்திரஸ்தானம். அதனால் வந்து இது வந்து மறைமுகமான வெற்றிகள். சரிங்களா? எட்டு அப்படிங்கிறது மறைமுகம். லாபம் அப்படிங்கிறது வந்து லாப அதிபதி எட்டில் இருக்கும்போது மறைமுகமான லாபங்கள். சரிங்களா? அதாவது பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெகுலேஷன், சரிங்களா, சூதாட்டங்கள், சூதாடும் நிலை, இதெல்லாம் வந்து கொடுத்து லாபங்களை கொடுப்பார். சரிங்களா? மறைமுகமான விஷயங்களால் வந்து லாபங்கள். சரிங்களா? இது வந்து ஒரு வகையில் சிறப்பு தான். அதாவது எப்படியும் வந்து சராசரி வாழ்க்கையை விட இது வந்து ஒரு மேம்பட்ட நிலையை கொடுக்கும். பதினொன்றாம் தேதி எட்டில் இருந்தாருன்னா. சரிங்களா? பத பதினொன்றாம் தேதி எட்டில் இருக்கும்போது வந்து சராசரியான ஒரு வசதிகளை விட அதிகமான வசதிகள் அப்படிங்கிறது வந்து பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு வகையில் சிறப்பு தான். ஆறு எட்டு அந்த ஆறு பன்னெண்டு அந்த ஆறாம் ஸ்தானம் மாதிரி மோசமாக இருக்காது. சரிங்களா? எட்டு அப்படிங்கிறது வந்து இதில் ஒரு திடீர் நன்மை அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஆனால் அசிங்க அவமானம் படணும். எட்டின் அசிங்க அவமானம், ஒரு விபத்து, இதெல்லாம் வந்து படணும். வெளி இடத்துல போய் சம்பாதிக்கிறது, லாப லாபகரமாக வந்து சம்பாதிக்கிறது, வெளிநாடு போய் லாப வெளிநாடு போனால் வந்து லாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து அடங்கும். ஒன்றை இழந்து ஒன்றை அடைவது அப்படிங்கிற மாதிரி இது வரும். சரிங்களா? அதாவது அசிங்க அவமானப்பட்டு தன்னோட தன்மானத்தை இழந்து தன் பூர்வீகத்தை விட்டு, சரிங்களா, பிரச்சனையை சந்தித்து இதன் மூலம் வந்து லாபங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மறைமுகமாக வந்து இது கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது பதினொன்றாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறது. பதினொன்றாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது வந்து தன் ஸ்தானத்துக்கு இது வந்து லாபஸ்தானம். சரிங்களா?
தன் ஸ்தானத்துக்கு இது வந்து பதினொன்றுக்கு பதினொன்று பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிறதுனால இது வந்து இது வந்து மகாதன யோகத்தில் வரும். சரிங்களா? ரெண்டு ஒன்பது பதினொன்று அப்படிங்கிறது மகாதன யோகம். பதினொன்றாம் தேதி ஒன்பதில் இருக்கும்போது மகாதன யோகம்ன்றது ஆக்டிவ் ஆயிரும். சரிங்களா? தந்தை வந்து மிகப்பெரிய தொழிலாளியாக, மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பார். தந்தை வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டு தொழில் செய்து அவர் ம பெரும் முதலீட்டை பெற்றவராக இருப்பார். சரிங்களா? அவரோட தனங்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? தானே வந்து தன்னோட முயற்சிகள் எல்லாமே வந்து பெரும் தனத்தை நோக்கி தான் போகும். சரிங்களா? பதினொன்றாம் தேதி ஒன்பதில் இருக்கும்போது வந்து தன்னோட முயற்சிகள், தன்னோட பாக்கியமே வந்து பெரும் தனம் தான். சரிங்களா? இது வந்து மிகப்பெரிய ஒரு நிலை. அந்த கௌரவம் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை வந்து பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? கௌ கௌரவம் வந்து கௌரவ அவரோட கௌரவமே வந்து அவர் பெரும் பாக்கியம். அவர் அவர் அதாவது குடும்பத்தில் அவர் முன்னோர்கள் வந்து ஏற்படுத்திய ஒரு கௌரவமே வந்து இவருக்கு பெரும் பாக்கியத்தை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி நிலைகள் இது வந்து கொடுக்கும். சரிங்களா? பதினொன்றாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறது வந்து வெகு சிறப்பு. சரிங்களா? அடுத்தது பதினொன்றாம் அதிபதி பத்தில் இருக்கிறது. பதினொன்றாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது வந்து செயல்களே வந்து லாபங்கள், தொழிலால் வந்து லாபங்கள். சரிங்களா? அப்புறம் வந்து எந்த ஒரு செயலை செய்தாலும் அது வந்து லாபங்கள். சரிங்களா? அந்த செயலால் வந்து இவர் அறியப்படுவார் வெளியே. இவரோட செயலால் இவரோட செயலால் அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டுபிடிப்பு, திடீர்னு ஒரு புரட்சி கண்டுபிடிப்பு. அது வரைக்குமே ஒரு விடை தெரியாத ஒரு ஒரு பிரச்சனைக்காக அது வந்து ஏதோ ஒரு அறிவியல் பொருளை கண்டுபிடிச்சு அதில் வந்து இவருக்கு வெற்றியை வந்து பெற்று பெற்றுக் கொடுப்பது, மிகப்பெரிய லாபங்கள் ஏற்படுத்துவது ஏற்படுவது இதெல்லாம் வந்து பதினொன்றாம் தேதி பத்தில் இருக்கும்போது. சரிங்களா? பதினொன்றாம் தேதி பத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய மாபெரும் வெற்றிகள் தன் செயல்களாலே வந்து அறியப்படுவது. சரிங்களா? அது வந்து அது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இது உபஜயஸ்தானம். சரிங்களா? பதினொன்றாம் அதிபதி பதினொன்று பத்து, அதாவது மூணு ஆறு பத்து பதினொன்று அப்படிங்கிறது உபஜயஸ்தானங்கள் அப்படிங்கிறனால ஒரு உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது வந்து அது வந்து செயல் ஸ்தானத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு. லாபாதிபதி செயலில் இருக்கும்போது லாப லாபம் லாபங்கள் வந்து செயலாகும். சரிங்களா? லாபங்கள் வந்து செயலாகும், அது வந்து சிறப்பு. அடுத்தது பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் ஸ்தானத்தில் இருக்கிறது வந்து இது வந்து சிறப்பு. சரிங்களா? இது வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ரெண்டு ஒன்பது பதினொன்று அப்படிங்கிறது மகாதன யோகம். இது பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்து ரெண்டாம் அதிபதியோட தொடர்புகள் ஏற்பட்டுச்சுன்னா இது வந்து மிகப்பெரிய மகாதன யோகம். அது அது ரெண்டாம் அதிபதி தொடர்பு இல்லைனாலுமே லாப லாபத்தில் இருக்கிறது வந்து மாபெரும் ஒரு செல்வத்தை வந்து அடை அடைந்து கொள்ளுமாறு வழிவகை செய்யும். சரிங்களா?
இது வந்து அதாவது தொடர்புகளால், மெயினாக வந்து தொடர்புகளால், சரி, மறு தொடர்புகளால் தான் வந்து லாபங்கள். சரிங்களா? எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் முதலில் வந்து அவரோட முதல் முயற்சியில் வந்து லாபங்கள் இருக்காது. இரண்டாம் முயற்சியில் தான் வந்து அது எந்த முயற்சியாக இருந்தாலுமே இரண்டாம் தரமான ஒரு இரண்டாம் தரமாக ஒரு முயற்சியை அதை செய்து மீண்டும் செய்தால் அது வந்து மாபெரும் தனயோகம் அப்படிங்கிறது, மாபெரும் லாப யோகங்கள் அப்படிங்கிறது வந்து இவருக்கு வந்து உண்டாகுது. பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் ஸ்தானத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. உபஜய ஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயத்தில் இருக்க இன்னொரு உபஜயத்தில் இருக்கிறது வந்து அது பெரும் உபஜயம். சரிங்களா? மூணு ஆறு பத்து பதினொன்றாம் அப்படிங்கிறது உபஜயங்கள், பதினொன்றாம் அப்படிங்கிறது பெரும் உபஜயம். சரிங்களா? அதனால் வந்து மாபெரும் வெற்றிக்கு வந்து சொந்தக்கார், மாபெரும் லாபங்களுக்கு அதிபர் அப்படிங்கிற மாதிரி வந்து சூழல் வந்து கொடுக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து பதினொன்றாம் தேதி பன்னெண்டில் இருக்கும்போது இது வந்து சிறப்பு இல்லை. சரி, லாபங்கள் அடைவதற்காக போராட்டங்கள், அலைச்சல்கள், லாபங்களுக்காக அலைச்சல்கள், லாபங்களுக்காக வீண் அலைச்சல்கள், லாபங்களுக்காக வெளிநாட்டில் போய் லாபங்கள் இல்லாமல் சிரமப்படுவது. சரிங்களா? அதாவது கிடைக்கும் இப்போ பார்க்கும் ஒரு உத்தியோகத்துக்குமே பார்க்கும் ஒரு செயல்களுக்குமே வந்து லாபங்கள் இல்லாமல் அலைந்து திரிவது, அல்லது வந்து லாபங்கள் வந்து விரயமாவது. சரிங்களா? தலைமறைவு வாழ்க்கை. சரிங்களா? இதெல்லாம் வந்து கொடுக்கும். அதாவது தொழிலுக்காக லாபத்துக்காக குற்றங்களை செய்து தலைமறைவாக வந்து வாழக்கூடிய சூழல்கள் அப்படிங்க வந்து கொடுத்துரும். பதினொன்றாம் பன்னெண்டில் இருக்கும்போது சிறப்பு இல்லை. சரிங்களா? அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறதெல்லாம் மூணுமே வந்து அது மறைவு ஸ்தானங்கள். இதில் வந்து எட்டு வந்து ஓரளவுக்கு வந்து அது வந்து திடீர்னு ஒரு லாபங்களை கொடுக்கும். அந்த ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறத வந்து இந்த பதினொன்றாம் தேதிக்கு சிறப்பு இல்லை. சரிங்களா? ஆறு பதினொ அந்த ஆறு பன்னெண்டு அப்படிங்கிற ஸ்தானங்கள் வந்து பதினொன்றாம் தேதிக்கு வந்து சிறப்பில்லாத ஸ்தானங்கள். சரிங்களா? மற்ற இடங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வந்து எப்படி சமாளிச்சுக்குவார். இது எட்டில் வந்து எட்டில் இருக்கும்போது வந்து இது சராசரி வாழ்க்கையை விட சராசரி லாபங்களை விட ஒருபடி மேலே அப்படிங்கிற மாதிரி உயர்வுகள் அப்படிங்கிறது கொடுத்துரும். அது ஒரு நன்மை தான். சரிங்களா? இது ஆறு எட்டு பன்னெண்டு தான் வந்து தீமை. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பன்னெண்டாம் அதிபதி வந்து பன்னெண்டு ஸ்தானங்கள் இருக்கும்போது எப்படி வெளிப்படுவார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.